இப்பெல்லாம் நிறைய கேண்டிடேட்டை நான் வந்து மீட் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு இன்டர்வியூக்காகவோ இல்லைன்னா கேஷுவலாக டிஸ்கஷனுக்காகவோ இல்லை காலேஜஸ்க்கு போகிறப்போ அவங்க எல்லார்கிட்டும் வந்து வரக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, சார் நான் வந்து சிங்கப்பூர் போகணும், நான் வந்து துபாய்க்கு போகணும், நான் மஸ்கட் போகணும், இது மாதிரி ஒரு கண்ட்ரி பேஸ்டாக நான் இந்த இடத்துக்கு போகணும், நான் படிச்சுட்டேன், எனக்கு வந்து வேலை கிடைக்குமா அப்படின்றாங்க. தயவு செய்து ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இனிமேற்பட்டு, அதாவது இப்பத்துல இருந்து இல்லைன்னா ஒரு கடந்த 5 வருடத்துக்கு இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய highlighted top cities or countries அங்கெல்லாம் வேலை கிடைக்காது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸு மெஜாரிட்டிலாம் கம்ப்ளீட் பண்ணி ஒரு வளர்ந்த நாடுகளாக மாறிட்டாங்க அவங்க. ஸோ வளர்ந்த நாடுகளில் நீங்கள் இது மாதிரியான ஒரு கோர் இன்ஜினியரிங் உண்டான ஆக்டிவிட்டி, கன்ஸ்ட்ரக்ஷன், பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முதல்ல இருந்த டிமாண்டை விட இப்போ கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருந்துட்டு ஒரு கண்ட்ரியை நீங்கள் ட்ரீம் பண்ணிட்டு இங்கே போகணும் அப்படின்னா படிக்கிறதுக்கு போகலாம். ஆனால் வேலைக்காக இந்த கண்ட்ரியில் போகணும்னு நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. எந்த கண்ட்ரியில் ப்ராஜெக்ட் இருக்கோ, அந்த கண்ட்ரியில் நீடு இருக்கோ அங்கே தான் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போக முடியும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுங்க, உங்களை நீங்க தயார்படுத்தணும். குறைந்தது ஒரு 2 வருட அனுபவமாவது ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல நீங்க ஒர்க் பண்ணணும். அந்த கம்பெனில ஒர்க் பண்ற ப்ராஜெக்ட் ஒரு இன்டர்நேஷனல் ப்ராஜெக்டா இருக்கணும். இது மாதிரியான ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டு நீங்க வேலையை தேடுங்க. லோக்கல்னா நீங்க இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலேயோ, நீங்க இருக்கக்கூடிய மாநிலத்திலேயோ, நீங்க இருக்கக்கூடிய நாட்டிலேயோ வேலையை தேடி ஒரு 2 வருடம் அனுபவம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணீங்கன்னா லிங்க்டின் மாதிரியான ஒரு நல்ல ஒரு போர்ட்டல்ல எல்லாம் நீங்க இணைஞ்சி அதுல அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வேலைகள் ஒரு ஆர்கானிக் குரோத்தாவோ சிறந்த நாலேஜாவோ ஒரு மிகப்பெரிய லெவலில் வளர்றதுக்குண்டான வளர்ச்சிக்கு உண்டான பாதையோ இந்த மாதிரியான ஒரு கிராஃபா எடுத்துட்டு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடைய முடியும். அதே நேரத்துல நான் சொன்ன மாதிரி வளர்ந்த நாடுகள் இனி வேலை கிடைக்காது. ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல இப்போ எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த ஆப்பிரிக்கா பத்தி நான் தனியா பேசுறேன். ஆப்பிரிக்கால தான் இனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரப்போகுது. இதை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.